அனைவருக்கும் வணக்கம். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்த்து நிற்பேன்ட்டு முதல் முதலே அண்ணன் விஜய் வந்து கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் களம் இறங்கியிருக்காரு. அவருக்கு வாழ்த்து சொல்லணும், அவரை அதை வரவேற்கணும். அதே விஷயத்தில் ஒரு அம்மாவை காலில் விழ சொல்லி ஒரு ஒரு ஆள் சொன்னதாக ஒரு வீடியோ பரப்புகிறாங்க. அவர் என்ன சொன்னாரோ அது ரெண்டாவது விஷயம். அதாவது எல்லா கட்சியிலுமே இப்படி தொண்டர்கள் நிறைய பேர் ஏழை மக்களை தலைவர் வரும்போது விழுந்துருங்க, காலில் விழுந்து கும்பிட்டுருங்க, கட்டி பிடிச்சிருங்க, அது இது பண்ணிருங்கன்னு நிறையா சொல்லத்தான் செய்வாங்க. இது எல்லா கட்சியும் நடக்கிறது தான். நம்ம லைவாக இப்போ தொடர்ந்து எல்லா கட்சியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் ஒரு பெரிய அதான் ஆரம்பத்தில் இது ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வைக்க முடியாது. அதாவது அவர் வந்து எதிர்த்து குரல் கொடுத்துட்டு அதை வரவேற்க தான் செய்யணும். அதே மாதிரி அண்ணன் விஜய் வந்து இதோட நிறுத்திடக்கூடாது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குல்ல, நீ அதை அவங்களே எதிர்த்து குரல் கொடுக்கணும். தமிழ்நாட்டு அரசாங்கத்தை எதிர்க்கிறதோட விஜய் வந்து நின்றக்கூடாது. அப்படின்னா விஜய் வந்து அரசியலில் பெரிய ஆளாக முடியாது, தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, புறக்கணிச்சிருவாங்க. நீட்டுங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னைக்கு நிறைய முறைகேடு நடந்துங்கலாம் சொல்கிறாங்க. அதை எதிர்த்து விஜய் குரல் கொடுக்கணும். முதல்ல அண்ணன் விஜய் குரல் கொடுக்கணும். முடிஞ்ச அளவு கட்சி உங்க கட்சி மூலமாக நம்ம மாநில தலைவர் போராட்டம் கூட அறிவிக்கலாம், அதையும் செய்யலாம். மக்களுக்காக, அதான் மக்களுக்காக நிற்கிறேன்னா எல்லா அரசாங்கத்தையும் எல்லா மக்களுக்கு எதிரான பிரச்சனை எல்லா பிரச்சனையும் எதிர்த்து நிற்கணும். அப்போதான் அண்ணன் விஜய் வந்து அரசியலில் ஒரு நல்ல தலைவராக உருவா முடியும். இதுவரை சினிமா நடிகராக இருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்து ஒரு ரியல் ஹீரோ, சினிமா ஹீரோவாக இருந்திருக்கலாம். ரியல் ஹீரோன்னா இங்கே மக்கள் பிரச்சனை எல்லா பிரச்சனைக்காகவும் நீங்கள் கூட நின்னா தான் முடியும். இல்லை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு இது ஒரு உங்கள் சகோதரனா நினச்சிக்கோங்க, என்னோட ஒரு அன்பான கோரிக்கை. மற்றபடி நீங்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கீங்க அது கூட தேவையில்லை எனக்கு. அது உங்கள் நிலைப்பாடை பொறுத்து தான் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பொதுவாக வரணும். முக்கியமாக எந்த கட்சி கூட கூட்டணி போகிறாங்க, அதாவது நாம் தமிழர் கூட கூட்டணி போகிறாருன்னு சொல்கிறாங்க. அப்படி போனால் கண்டிப்பாக சொல்கிறேன், விஜய் வந்து அரசியலில் வந்து ரொம்ப புறந்தள்ள போடுவார் மக்கள் இடத்தில். இதை இதை அடிச்சு சொல்கிறேன் விஜயண்ணே, நீங்கள் கூட்டணி இல்லாமல் தனியாக எல்லா மக்கள், அதாவது எல்லா அரசாங்கத்தையும் எதிர்த்து கேள்வி கேளுங்க, மக்களுக்காக நில்லுங்க, உங்களை மக்கள் ஏற்றுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.